panithuligal ஜூலை முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. கொடுக்கப்பட்ட தலைப்பு அன்பை விதையுங்கள். கொடுக்கப்பட்ட வசனம் கலாத்தியர் ஆறு ஏழு. மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண விட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். இது ஒரு உண்மை சம்பவம். ஒரு ஏழை ஸ்காட்டிஷ் விவசாயி ஒருவர் இருந்தார். அவர் பெயர் பிளமிங். ஒரு நாள் தன் குடும்ப தேவைக்காக வெளியே வேலை செய்து கொண்டிருக்கும் போது அருகில ஒரு சத்தம், அலறல் கூட கேட்டது. அருகிலே உள்ள சேற்றுல ஒரு சிறுவன் விழுந்து அதிலிருந்து வெளியே வர போராடி கொண்டிருந்தான். தன் கையிலிருந்த கருவியை கீழே வைத்து விட்ட பிளமிங் அந்த சேற்று பகுதிக்குள்ள ஓடி அச்சிறுவனை காப்பாற்றினார். அடுத்த நாள் ஒரு ஆடம்பரமான வண்டி ஒன்று அவருடைய வாசலில் வந்து நின்றது. மிக ஆடம்பரமான உடையணிந்த பிரபு ஒருவர் வண்டியிலிருந்து இறங்கினார். நீர் காப்பாற்றிய சிறுவனின் தந்தை நான். நீர் செய்த உதவிக்கு திருப்பி ஏதேனும் செய்ய வந்துள்ளேன் என்றாராம். ஆனால் அவருடைய உதவியை அந்த விவசாயி மறுத்துவிட்டார். அச்சமயத்துல அந்த விவசாயியின் மகன் ஒருவன் வீட்டுக்குள்ளிருந்து ஓடி வந்தான். அதை பார்த்த பிரபு, இவன் யார் என்றார். அதற்கு அந்த விவசாயி, இவன் என் மகன் என்றாராம். உடனே அந்த பிரபு, நான் அவனை அழைத்து சென்று நல்ல கல்வியை கொடுக்கிறேன், அவனை பெரிய ஆளாக உருவாக்குவேன் என்றாராம். அதற்கு அந்த விவசாயி சம்மதித்தாராம். பிறகு பிரபு அவனை அழைத்து சென்று கல்வியை கொடுத்தார். லண்டன்ல பிளமிங்கின் மகன் செயின்ட் மேரி மருத்துவக் கல்லூரியில பட்டப்படிப்பு முடித்து சர் அலெக்சாண்டர் பிளமிங் ஆனார். பென்சிலின் மருந்தை கண்டுபிடித்தவர் யார் தெரியுமா? இவர்தான். சில காலம் சென்றது. அந்த பிரபுவின் மகனுக்கு நிமோனியா ஜுரம் வந்து நோய்வாய்ப்பட்டார். அந்த பென்சிலின் மருந்து பிரபுவின் மகனை காப்பாற்றியது. பிளமிங்கின் மகனான அலெக்சாண்டரை அழைத்து சென்று மருத்துவ படிப்பு கொடுத்தவர் வேறு யாருமல்ல, ரோண்டால்ஃப் சர்ச்சில். அவர் மகன்தான் sir Winston Churchill. Winston Churchill இரண்டாம் உலக போரில் லண்டனை வெற்றியடை செய்து இரண்டு முறை பிரதமராகவும் இருந்துள்ளார். பாத்தீங்களா, ஒரு சிறிய அன்பின் மீத எவ்வளவு பெரிய அறுப்பை கொடுத்ததென்று. நீங்கள் நீதிக்கென்று விதையுங்கள், தயவு கொத்ததாய் அறுப்பு அறுங்கள் என்று எரேமியா சொல்லுகிறார். நாம் நீதியையும் அன்பையும் விதைக்க வேண்டும். இயேசு அதைத்தான் விதைத்திருக்கிறார். அதன் பலனாக நாம் அவருடைய அன்பை ருசி பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே அன்பை நாமும் விதைக்க வேண்டும். ஆகவே நாம் அன்பையும் நீதியையும் விதைத்தால் மிகுந்த பலனை தேவன் கொடுப்பார். ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான். நன்மை செய்து ஏற்ற காலத்திலே அறுப்போம். தேவ ஆசீர்வாதம் பெறுவோம். மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதமாக இருப்போம்.
Good morning uncle and aunty. Panithuligal கேட்டிங்களா? அதுக்கு ஒரு லைக் பட்டனை போடுங்களேன். நம்மளுடைய சேனலுக்கு ரெக்கமெண்டேஷன் கிடைக்கும். ஏன்னா கடவுளுடைய அன்பை சொல்கிறதுக்காக தான் உண்மையாக இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. அப்புறம் ஆசரிப்பு கூடாரத்தை பற்றி ஷார்ட்ஸ் போட்டுட்ருக்கோம். அது தேவனுடைய அன்பை வெளிப்படுத்துறதுக்காக. அதை நீங்கள் யாருக்காவது ஷேர் பண்ணி விடுங்க ப்ளீஸ். அங்கிள் அண்ட் ஆண்டி, உங்களுடைய ப்ரேயர் ரிக்வஸ்ட்டை அனுப்புங்க. நிச்சயமாக நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் வியாதிப்பட்டவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்காக விசேஷமாக நாங்கள் ப்ரேயர் பண்ணுறோம். அதுக்காக உங்களுடைய ஜெப விண்ணப்பங்கள் இல்லை உங்கள் அக்கம் பக்கம் வீட்டில் யாருக்காவது ரொம்ப வியாதிப்பட்டு இருந்தால் நிச்சயமாக சொல்லுங்கள். நாங்கள் உபவாசத்தோட ப்ரேயர் என்ன அனுப்பி வைக்கிறோம், அதை அவங்கக்கிட்ட கொடுத்து தேவனுடைய அன்பை ஷேர் பண்ணுங்க. நிச்சயமாகவே நிறைய மிராக்கள் நாம் ஜெபிக்கிறதுல நடக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.